கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலீஸ்
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கன்னடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க. எங்க கீதாங்கிற ஒரு அக்யூஸ்டோட ஃபோட்டோவை கொடுத்தீங்களா, அந்த ஃபோட்டோ எங்கேயும் மிஸ் பண்ணிட்டோம், நீங்கள் ஃபோட்டோவை அனுப்ப முடியுமான்னு கான்ஸ்டபிள் கேட்குறாங்க. ஓ இதோ இப்போ அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை அனுப்புறாங்க.
சரவணன்
ஃபோட்டோவை பார்க்குறாங்க. ஃபோட்டோவை பார்த்ததும் அடே கார்த்தி வீட்டில் தங்கி இருக்கிறது இந்த கீதா தானா, இது தெரியாம தான் கார்த்தி அவங்க வீட்டில் தங்க வச்சிருக்காரான்னு யோசிக்கிறாங்க சரவணன்.
ஒரு
கொலையை பண்ணிட்டு எவ்வளோ துணிச்சலா இருக்கா. அப்போ ஸ்டேஷனுக்கு வந்த அன்னைக்கு அவள் ஃபோட்டோவை அவள் தான் எடுத்திருக்கணும், வேறு யாரும் எடுத்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க சரவணன். என்கொயரிக்கு வந்தபோதே டவுட் இருந்துச்சு, எதுக்கும் கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொல்லி வச்சிடலான்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணலான்னு இருக்கும்போது ஐஸ்வர்யா ஃபோன் பண்ணிடுறாங்க.
சரவணன்
என்னது கார்த்தியோட அண்ணியே ஃபோன் பண்ணுறாங்க, சரி என்ன விஷயம்னு கேட்கலான்னு சரவணன் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சார் நான் கார்த்தியோட அண்ணி தான் பேசுகிறேன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்கிறாங்க. சார் அது ஃபோனில் சொன்னால் சரியாக வராது, நீங்களே ஒரு லொக்கேஷன் அனுப்புங்க, அந்த இடத்துக்கு நான் வந்து சொல்கிறேங்கிறாங்க. அப்படியா, சரி நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சரவணன் சொன்னதும் சரிங்கிறாங்க ஐஸ்வர்யா.
சரவணன்
சரவணனுக்கு சந்தேகம் வருது, இவங்க எதுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. சரி என்ன விஷயமா இருந்தாலும் முதல்ல கீதாவை பற்றி கார்த்திகிட்ட சொல்லிடலான்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சார் என்ன விஷயம், இப்போ தானே நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணோங்கிறாங்க. இல்லை இல்லை இது அர்ஜென்ட்டான விஷயம், நான் உங்களை மீட் பண்ணி பேசியே ஆகணுங்கிறாங்க. சரி நான் ஸ்டேஷனுக்கு வரட்டுமாங்கிறாங்க கார்த்தி. இல்லை இல்லை வேண்டாம், நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீட் பண்ணோம்ல அந்த இடத்துக்கே வந்துருங்கன்னு சரவணன் சொல்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தியா.
ஐசி
சரவணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணனும் வந்துட்டாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க. பரவாயில்ல சார் அதனால என்னங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஆமா நீங்கள் ஸ்டேஷன்லேயே வந்து என்ன பார்த்துருக்கலாமே, இங்க எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க சரவணன்.
தீ
தீபாவை பற்றி தான் உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லணுங்கிறாங்க. ஓ அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்கிறாங்க.
ரம்
ரியாவும் ரியாவும் தீபாவை கடத்திட்டு போனாங்கல்ல, அப்புறம் இப்போ வந்ததுக்கு அப்புறமா தீபாவோட நட உட பேச்சு இது எல்லாமே சரியில்லை சார், பழைய தீபா மாதிரியே இல்லை.
அவ
நீங்க கூட அவ ஸ்டேஷனுக்கு வந்தபோது நீங்களும் பார்த்துருப்பீங்க.
சார்
ஸ்டேஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னு கேட்குறாங்க. ஏன் நீங்க வீட்டில் அதை பத்தி கேட்கவே இல்லையேன்னு கேட்குறாங்க சரவணன். இல்லை சார் அவ தான் முன்ன மாதிரி இல்லையே, நீங்க நீங்க கேட்கும்போது கண்டிப்பா அங்க என்ன நடந்ததுன்னு அவ்வளோ சொல்லியிருப்பல்லங்கிறாங்க ஐஸ்வர்யா.
போலீஸ் எங்ககிட்ட
எதுவுமே சொல்லலை. ரம்யாவும் ரியாவும் கார்ல கடத்திட்டு போகும்போது மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மயக்கம் தெரிஞ்சு பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், இதை தான் எங்ககிட்ட சொன்னாங்கன்னு சொல்றாங்க சரவணன். வேற எதுவுமே சொல்லலையா சார்னு கேட்குறாங்க. இல்லையே வேற எதுவுமே சொல்லிங்கிறாங்க சரவணன். இந்த தீபா நெஞ்செழுத்துக்காரி, மலையில நடந்ததை பத்தியும் மலையில நான் தான் அவளை பிடிச்சி தள்ளி விட்டதையும் எதையுமே சொல்லாம இருந்திருக்கா பாருன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஆமா ஏன்
உங்களுக்கு சந்தேகம்னு கேட்குறாங்க சரவணன். இல்லை சார், தீபா நடந்துக்கிறது பேசுறது இது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க. முன்ன மாதிரி எல்லாம் அவகிட்ட நெருங்கி பேச முடியல, டிஸ்கஸ் பண்ண முடியல, அவகிட்ட பழக முடியல, யார்கிட்டையும் ஒட்டுதலா இருக்க மாட்டேங்கிறா.
ஐஸ்வர்யா
குடும்பத்தில் இப்படி நடந்துக்கிறத பார்க்கும்போது ஒரு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க ஐஸ்வர்யா. அவள் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியல, அவகிட்ட ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அவளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நானும் முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிக்கிறேன், நீங்களும் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டா என்ன கூப்பிட்டு கேளுங்க சாருங்கிறாங்க ஐஸ்வர்யா. சார் தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்காக சொல்லலை, எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அப்
அப்படியே தீபா கிடைச்சிட்டாலும் நான் இதை சாதாரணமாக விட மாட்டேன், அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் ஆள் கடத்தல் கொலை இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதையெல்லாம் நான் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறாங்க சரவணன்.
கமிஷ்
கமிஷனர் வேற அடிக்கடி ஃபோன் பண்ணி இந்த கேஸை விசாரிச்சு நீங்கள் கண்டுபிடிச்சே ஆகணும்னு எனக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க சரவணன். சார் நாங்களும் தீபாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு கண்டுபிடிக்கணும்னு ஆர்வமாக இருக்கோம் சார், அதுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நாங்களும் செய்ய தயாராக இருக்கோங்கிறாங்க ஐஸ்வர்யா. கரெக்டுங்க, நீங்கள் இப்போ இருந்தே தீபாவை வாட்ச் பண்ணுங்க, அவங்க யாரை பார்க்குறாங்க, யாரை சந்திக்கிறாங்க, யாரெல்லாம் அவங்கள வந்து சந்திக்கிறாங்க, நீங்கள் இது எல்லாம் கண்டிப்பாக வாட்ச் பண்ணி என்கிட்ட சொல்லுங்கிறாங்க சரவணன்.
அப்படி
யாராவது புதுசாக வந்து சந்திச்சாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் கொடுக்குற தகவல்னால எங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு குழு கிடைக்கலாமல்லங்கிறாங்க. சரி சார் நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன், அதனால தான் நான் உங்களை தனியாக கூப்பிட்டு சந்திச்சேன்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க.
ஆமாங்க, நீங்க கொடுக்குற தகவல் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கொலை விஷயத்துல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நாங்க தெளிவா கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறாங்க சரவணன். சார், நீங்க இவ்வளவு கான்ஃபிடண்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா எனக்கு தகவல் தெரிஞ்சா உங்களுக்கு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து கிளம்புறாங்க.
அடுத்து
அடுத்தது சரவணன் கார்த்தியை போய் தனியா சந்திக்கிறாங்க. என்ன சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசணும், அதுக்குள்ள எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. இந்தாங்க இந்த லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்கன்னு சொல்லி சரவணன் அந்த கர்நாடக போலீஸ் கொடுத்ததை படிச்சு பார்க்க சொல்றாங்க. படிச்சு பார்த்ததும் யார் சார் இந்த கீதாங்கிறாங்க. உங்க வீட்டில் தங்கியிருக்காங்களே தீபாங்கிற பேர்ல அவங்க தான் கீதாங்கிறாங்க. நாங்க போட்டோவும் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த போட்டோவை பாருங்கன்னு சரவணன் எடுத்து காட்டுறாங்க. கார்த்தி பார்த்ததும் அப்படியே திகீர்ங்குது.
இந்த கம்ப்ளைண்ட்
காப்பியில் இருக்கிற கீதா இவங்க தானாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க சரவணன். உங்க வீட்டில் இருக்கிற கீதா ஒரு அக்யூஸ்ட், பெங்களூர்ல ஒரு கொலையை பண்ணிட்டு தப்பிச்சு வந்திருக்கா.
என்ன
சார், கீதா கொலை பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு எனக்கு அப்படி தெரியலைங்கிறாங்க கார்த்தி. ஆமா, நீங்க நம்பர் தான் அவ்வளவுதான். அங்க வச்சு விசாரிக்க வேண்டாமேனு தான் இங்க தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது தான் அவ தப்பிச்சு வந்திருக்கா. அப்பதான் உங்ககிட்ட மாட்டிருக்காங்கிறாங்க சரவணன்.
அவங்க
தேடி பார்த்து கிடைக்கலங்கிறதுனால தான் நம்ம ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைலையும் போட்டோவையும் எங்களை தேடி பார்க்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க சரவணன்.
கரெக்டா
அந்த அன்னைக்கு தான் தீபாவையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அப்ப என்கொயரி நடத்திட்டு இருக்கும்போது தான் தீபா எப்படியோ அந்த போட்டோவை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
அவங்க
இதை பத்தியெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லல சார். நான் ஏதாவது விசாரிச்சா கூட என்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவ எப்படி சார் எல்லா விஷயத்தையும் சொல்லுவா? அவ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, கர்நாடகத்திலேயே பெரிய ஆள். அவங்க பையனை தான் உங்க கொலை பண்ணிட்டு வந்திருக்கா. சார், அந்த கீதாவுக்கு இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்போ நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கார்த்தி கேட்கறாங்க. நாங்க நியாயமா பார்த்தா கீதாவை அரெஸ்ட் பண்ணி கர்நாடக போலீஸ்ல தான் ஒப்படைக்கணும். உங்க சூழ்நிலையை நினைச்சு தான் நான் அமைதியா இருக்கேன்னு சரவணன் சொல்றாங்க.
ஒருத்தர்
குற்றவாளின்னு தெரிஞ்சிருந்தோம் அவங்கள அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறது பெரிய குற்றம்ங்கிறாங்க. சார், பத்து நாள் அவகாசம் கொடுக்க முடியுமா? வீட்டுல இருக்கிறது தீபா இல்ல கீதான்னு தெரிஞ்சா அம்மாவுக்கு பிரச்சனை ஆயிடும். வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சா பிரச்சனை தான்.
தீபா
இல்லைன்னு தெரிய வந்தா மலையில் நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த வேண்டியதா இருக்கும். திரும்பவும் அம்மாவுக்கு பிரச்சனை வந்துட்டா சிக்கல்ல தான் சார் போய் முடியும். இது எல்லாமே எனக்கு தெரியும் கார்த்தி. அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உடனே ஆக்ஷன் எடுக்காம உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேங்கிறாங்க சரவணன். சார், எங்க அம்மாவுக்காக ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் சால்வ் பண்ணிடுறேன். சரி கார்த்தி, உங்களுக்காக ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்கு மேலேயெல்லாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாங்கிறாங்க சரவணன். உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்றேன், ஆனால் இது மட்டும் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எம்எல்ஏ ஆக்ஷன் எடுப்பாங்க. நான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தான் நான் இதை செய்யறேங்கிறாங்க. கண்டிப்பா இதை நான் மறக்க மாட்டேங்கிறாங்க கார்த்தி. சார், நான் கூடிய சீக்கிரமா எப்படியாவது அஞ்சே நாளையில நான் தீபாவை பத்தி கண்டுபிடிச்சிடுறேன். சரி, நான் வரேன் சாருங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி ஒரு நிமிஷம் இருங்க. உங்க அண்ணி ஐஸ்வர்யா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்தாங்க. உங்க வீட்டில் இருக்கிற தீபா மேல அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் போல. தீபா மேல இருக்கிற டவுட்டை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க சரவணன். ஓ அப்படியா, சரி சார் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போறாங்க. கார்த்தி வீட்டுக்கு வந்ததும் கீதாவை தேடுறாங்க. அங்க ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்கறாங்க. அதை இங்க பேச முடியாது, தனியாக தான் பேசணும், வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. தனியா வந்ததும் ஆமா நீங்க யாரு, என்ன விஷயம், உங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க. நான் தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போதே சொன்னேனே என்னை பத்தி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. கண்டிஷன் போட்ட போது சரி நான் எதுவும் கேட்கலன்னு சொல்லித்தானே என்னை கூட்டிட்டு வந்தீங்க, இப்ப வந்து கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க கீதா. நீங்க யாரு, என்ன, எதுக்காக வந்திருக்கீங்கன்னு நான் சொல்லட்டுமான்னு கார்த்தி அப்படியே அக்கக்க பிரிச்சு வைக்கிறாங்க. உங்க பேரு கீதா, ஒரு கொலையை பண்ணிட்டு அதுவும் கர்நாடகா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னான்னு கேக்குறாங்க. இதெல்லாம் யார் சொன்னா என்ன, எனக்கு தெரியும், கர்நாடகத்துல பெரிய புள்ளி. அவங்க பையனை நீங்க கொலை பண்ணிட்டு நீங்க தப்பிச்சு ஓடி வந்து தானே என் காருக்கு முன்னாடி வந்து விழுந்து கிடந்தீங்க.
நீங்க
தீபான்னு நினைச்சு நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். அப்ப இருந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு நீங்க தீபாவா வந்து நிக்கிறீங்க. நான் சொல்றதெல்லாம் சரிதானேன்னு கார்த்தி கேக்குறாங்க. ஆமா, இதுக்கு மேலேயும் நான் மறைக்க விரும்பல.
இந்த
விஷயத்தை நீங்க போலீஸ் கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கீதா கேக்குறாங்க.
போலீஸ் தான் இந்த விஷயத்தையே என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்போ போலீஸ்க்கே என்னை பத்தி தெரிஞ்சு போச்சா? அப்ப நான் இங்க இருக்கவே கூடாது, நான் உடனே கிளம்புறேன்னு சொல்லி கீதா கிளம்புறாங்க. கொஞ்சம் நில்லுங்க, நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் அஞ்சு நாளையில நான் தீபாவை கண்டுபிடிச்சிருவேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கிறாங்க. சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. தீபா கிடைச்சதுமே போலீஸ்ல உங்களை நானே சரண்டர் ஆக்குறேங்கிறாங்க. நீங்க யார் சார் என்ன போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கறதுக்கு? நீங்க என்னைய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கீங்க, பதிலுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், நீங்க என்னடானே என்னைய போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்றீங்களாங்கிறாங்க கீதா. இல்லைங்க, நீங்க என்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, செஞ்ச உதவியை மறக்கிறவன் நான் கிடையாது. உங்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா நான் அப்பவே கையோடவே போலீஸை கூட்டிட்டு வந்திருப்பேன். நீங்க எங்க அம்மாவை காப்பாத்தின நன்றி என் மனசுல எப்பவும் இருக்கும். நீங்க அப்படி என்ன தப்பு பண்ணீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் லீகலா அதுக்கான ஆக்ஷன் எடுத்து உங்களை காப்பாத்துறேங்கிறாங்க. சார், நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, நீங்க எதுக்காக என்ன போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து என்ன காப்பாத்துறேன்னு சொல்றீங்க?
கார்த்தி
ஏங்க நீங்க தாங்க இப்பதானே ஒரு கொலையை பண்ணேன்னு சொன்னீங்களாங்கிறாங்க. நான்லாம் மனசார எந்த கொலையும் பண்ணல, நான் செஞ்சது வதம். பெங்களூர்ல நான் பெரிய பிசினஸ் உமன், பிசினஸ் பிசினஸ்ன்னு எப்பவுமே ஓடிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, பேரு தியா.
அவ
ஒரு பொலிட்டீஷியன் பையனோட ஃப்ரெண்டு அவளை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டான். அந்த ஆத்திரத்துல தான் நானும் அவனை கொலை பண்ணிட்டேன். சட்டத்துக்கும் நியாயத்துக்கு வேணா நான் ஒரு குற்றவாளியா இருக்கலாம், ஆனா நியாய பிரகாரம் பார்த்தா நான் ஒரு மிருகத்தை தான் கொலை பண்ணியிருக்கேன். அவன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா என் தங்கச்சி மாதிரி பொண்ணுங்களை நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை சூறையாடி இருப்பான். உங்க சைட்ல நியாயம் இருந்திருந்தா கோர்ட்லயே வாதாடி இருக்கலாமே, உங்க பக்கம் நியாயம் கிடைச்சிருக்குமில்லங்கிறாங்க கார்த்தி.
சார்
செஞ்சவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது, பெங்களூர்லயே பெரிய பொலிட்டீஷியனோட பையன்.
அவன் அந்த
பொலிட்டீஷியனுக்கு பினாமி. அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும், பலம் இருக்கு. ஆனா அவன் முன்னாடி எல்லாம் என்னோட பலன் எதுவுமே செல்லுபடியாகாது. அப்படியே நான் கேஸ் போட்டாலும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்க சார். நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என்ன ஒரு தீவிரவாதின்னு சொல்லி என்கவுண்டர் பண்றதுக்காக தான் தமிழ்நாட்டுக்கே என்னை கூட்டிட்டு வந்தாங்க.
என்
தங்கச்சி செத்த வேதனையெல்லாம் மனசுல போட்டுட்டு அந்த போலீஸ்கிட்டையெல்லாம் நான் ஜாலியா இருக்கிற மாதிரி நடிச்சு தப்பிச்சு வந்திருக்கேன். இப்ப நான் போலீஸ்காரங்களுக்கு நான் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சா அவங்க சும்மா விட மாட்டாங்க, நான் எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சாகணுங்கிறாங்க கீதா.
நீங்க
இங்க இருந்து எங்கேயும் போக வேண்டாம், நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டேன், அவருக்கு எல்லா விஷயம் தெரியும். என்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அவங்கள உங்களை யாரும் பிடிக்க மாட்டாங்க, நீங்க தைரியமா அஞ்சே நாள் டைம் கொடுங்க, நான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்றேங்கிறாங்க கார்த்தி.
ஒரு இருக்கலாம்.
நீங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் உங்க பக்கம் நியாயம் இருக்கிறதா எனக்கு தெரியுது, கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேங்கிறாங்க. சரி, நீங்க சொல்றதுனால நான் இங்க இருக்க சம்மதிக்கிறேன், நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேங்கிறாங்க கீதா. முதல்ல பத்து நாள் டைம் கேட்டீங்க, இப்போ அஞ்சு நாள் கேக்குறீங்க. ஒருவேளை அஞ்சு நாளுக்குள்ள தீபாவை கண்டுபிடிக்கலைன்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க கீதா. அதான் எனக்கும் தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு கண்டுபிடிச்சிருவேங்கிறாங்க.
இல்ல
ஒருவேளை தீபா கிடைக்கலைன்னா அவங்க ஒருவேளை உயிரோடு இல்லைன்னா என்ன பண்றதுங்கிறாங்க. இல்ல எனக்குள்ள ஒரு உண்மை உணர்த்திக்கிட்டே இருக்கு, அவங்க கண்டிப்பா உயிரோடு தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தியோட கணிப்பு தப்பாகல. அதே மாதிரி தான் தீபாவை ஒரு அம்மா காப்பாத்தி அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. டாக்டர் அம்மாவை கூட்டிட்டு வந்து காட்டுறாங்க. அம்மா இந்த பொண்ணு யாரு, உடம்பு முழுக்க காயமா இருக்குங்கிறாங்க. ஆமாம்மா, பக்கத்துல மலையிலேருந்து கீழே சரிஞ்சு விழுந்து கிடந்தாங்க. யாரு என்னென்னலாம் எனக்கு தெரியாது, நான் தான் உங்களை தூக்கிட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பண்ணுனேன்னு சொல்றாங்க அந்த அம்மா. ரெண்டு நாள் ஆகியும் கண்ணு முழிக்கல, மயக்கத்திலே இருக்கு, அதனால தான் நான் உங்களை கூட்டிட்டு வந்தேன், என்ன ஏதுன்னு பாருங்க டாக்டர் அம்மான்னு டாக்டர் அம்மா சொல்றாங்க. தீபாவுக்கு டாக்டர் அம்மா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கமா கார்த்தி போட்டோவில் தீபாவையே பார்த்துட்டு இருக்காங்க. தீபா I love you சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்தா கார்த்தி சோகமா கொண்டிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.